வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்பொழுது இந்த கப்பலை பார்த்து கொண்டிருக்கிறோம். நெப்போலியன் சாருடைய மகன் திருமணம் நடந்த கப்பலில் நாம் பயணிக்க வாய்ப்பு கிடைத்தது. அந்த கப்பலின் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக பிரம்மாண்டமான கப்பல் அது. இதோ பாருங்கள், பல மாடி அடுக்குகளை கொண்ட கப்பல் இது. பிரம்மாண்டமான கப்பல். ஒரு ஒரு ஃப்ளோரிலும் வரிசையாக ரூம்கள் பாருங்கள். எத்தனை கண்ணு கெட்டிய தூரத்திற்கு வெறும் ரூம்களாக இருக்கிறது. இதுபோல ஒரு பிரம்மாண்ட கப்பலில் தான் நெப்போலியன் சாருடைய மகனின் திருமணம் ஜப்பானில் நடைபெற்றது. அந்த கப்பலின் உள்தோற்றத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், மிகப்பெரிய பலவித ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கின்றன. அதில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் பல அடுக்குகளிலும் ரெஸ்டாரண்ட்டுகள் உள்ளன. சில அடுக்குகளில் இந்திய உணவுகளும் சில வகைகளில் மேற்கத்திய உணவுகள் என்று பிரித்திருக்கிறார்கள். கப்பலின் இந்த மூலையில் ஒரு ரெஸ்டாரண்டும் சென்டரிலும் கடைசியிலுமாக ரெஸ்டாரண்ட் வைத்திருக்கிறார்கள். அங்கு பலவிதமான உணவுகள் பரிமாறப்படுகின்றன. உங்களுக்கு வேண்டிய அளவு பஃபே உணவுகளை நீங்கள் உண்ணலாம். இந்த சொகுசு கப்பல் பயணங்களில் நீங்களும் போக வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன. சில போல் பேர் நினைக்கலாம், எனக்கு இடத்தில் பணம் இல்லையே எப்படி போகலாம் என்று கவலைப்பட வேண்டாம். தவணை முறையிலும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு கிளப் மூலம் அப்படிதான் நாங்கள் இந்த கப்பலில் பயணம் செய்தோம். அருமையான ஒரு அனுபவமாக இருந்தது. இதோ பாருங்கள் ரெஸ்டாரண்ட். இப்பொழுது நாம் கப்பலின் மேல் புறத்தில் இருக்கிறோம். கப்பல் ஒரு துறைமுகத்தில் ஒதுங்க இருக்கிறது. அந்த கரை பகுதியும் இந்த பக்கம் தெரிகிறது. இது கப்பலின் மேல் பகுதி. மேல் பகுதியிலிருந்து நாம் கப்பலை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கப்பல் பயணம் செய்ய நீங்கள் தவணை முறையிலும் செய்யலாம். இந்த கப்பல் பயணம் செய்வதற்கு உங்களுக்கு வருமானத்தையும் தருகிற வாய்ப்பையும் தருகிறது. தேவை உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த சொகுசு கப்பல்களில் நீங்கள் வருடம் வருடம் குடும்பத்தோடு பயணம் செய்யவும், பயணம் செய்வதற்கு பணமும் தருகிறார்கள். ஆனால் அதற்கு நீங்கள் சிறிது உழைக்க வேண்டும். இதோ பாருங்கள், கப்பல் கரையில் ஒதுங்க இருக்கிறது. அங்குள்ள கடல் மேற்பரப்பில் இருக்கிற கப்பல்களையும் படகுகளையும் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் இந்த கிளப் மூலம்தான் இந்த பயணத்தை சென்றோம் இந்த கப்பலில். அதுபோன்ற நீங்களும் இது போன்ற பல கப்பல்களில் எங்கள் கிளப் மூலம் இருந்து பயணிக்க முடியும். தவணை கட்டியும் போகலாம். நீங்கள் அதிலிருந்து வருமானம் பெற்று நீங்கள் டூர் போவதற்கும் கம்பெனியே பணம் தருகிறது என்று சொல்லுகிற அளவுக்கு நீங்கள் வருமானமும் பெறலாம். பாருங்கள், ஓய்வு எடுப்பதற்கு கப்பலின் மேல் தளத்தில் சன் பாத் எடுப்பதற்கான பெட்டுகளை பார்த்தீர்கள். இங்கிருந்து அழகாக இருக்கிறது இந்த காட்சிகள் பார்ப்பதற்கு.
கடலின் அழகை கப்பலின் மேல் தளத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கப்பலில் தான் நெப்போலியன் சாருடைய மகனின் திருமணம் நடைபெற்றது. பல பிரபலங்கள் கண்டு கொண்டார்கள். பிரபலங்கள் மட்டுமே, பணக்காரர்கள் மட்டுமே பயணிக்கக்கூடிய இந்த கப்பல்களில் நீங்களும் பயணிக்க முடியும். அதுவும் தவணை முறையில் இல்லாத ஃப்ரீயாக வருமானத்தோடு பயணிக்க முடியும் என்ற அரிய வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், இதான் கப்பலின் மேல்புறம். மேல்புறத்தில் தண்ணீர் விளையாட்டுகளும் இருக்கின்றன. தண்ணீர் விளையாட்டுகள் விளையாடிவிட்டு சன்பாத் எடுக்கக்கூடிய பெட்டுகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதோ தண்ணீர் விளையாட்டு, மேலிலிருந்து வருகிற தண்ணீர் விளையாட்டு, ஸ்விம்மிங் பூல். மக்கள் என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஸ்விம்மிங் பூலில் மேல் தளத்தில். அங்கே பெரிய டிவியும் இருக்கிறது. படத்தை பார்த்து கொண்டே சைடிலே ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கின்றன. சில பேர் ரெஸ்டாரண்டில் உணவு சாப்பிட்டு கொண்டு குளிப்பார்கள். பின்பு அங்கு சன்பாத் எடுக்கிற அந்த கட்டிலே படுத்துக்கொண்டு சன்பாத் எடுப்பார்கள். ஒரு அருமையான நல்ல அனுபவமாக இருக்கும். இங்கே விளையாட்டு களும் இருக்கின்றன. இதோ பாருங்கள், விளையாடக்கூடிய இதோ விளையாட்டு மேஜைகளும் இருக்கின்றன. இளைஞர்கள் இங்கே விளையாடுவார்கள். இப்படியாக உங்கள் பயணத்தை. அடுத்தது டான்ஸ் பார். இதோ பாருங்கள், மக்கள் என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பார்ட்டிகள் நடக்கும். பார்ட்டிகள் போல டிஸ்கோ நடக்கும். மக்கள் டிஸ்கோவை என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய டிவியில் அவர்களை காண்கிறார்கள். ஆம், இங்கே பக்கத்திலே பார் இருக்கும். தேவை உள்ளவர்கள் அவருக்கு வேண்டிய ட்ரிங்க்ஸுகளை வாங்கி கொள்ளலாம். உங்களுடைய பயணம் அவரவர்கள் வசதிக்கேற்ப அருமையாக அமையும். எந்தவித டென்ஷன் இல்லாமல் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு இந்த கப்பல் பயணம் மூலமாக நாம் பயணம் செய்ய முடியும். நெப்போலியன் சாருடைய மகனின் திருமணம் இது போன்ற ஒரு பெரிய இந்த கப்பலில் தான் நடைபெற்றது. ஆனால் இதற்கு இந்த கப்பலில் நாம் முன்பு பயணித்தோம். அதே கப்பலில் இந்த திருமணம் நடைபெற்றது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. மணமக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அதோ பாருங்கள், இந்த டான்ஸ் பார்க்கு இப்புறம் பார் இருக்கிறது. அங்கிருந்து அவர்களுக்கு வேண்டிய ட்ரிங்க்ஸ்களை வாங்கி கொள்ளலாம். நம்ம பயணித்த அதே கப்பலில் நெப்போலியன், நடிகர் நெப்போலியனுடைய மகன் தனுஷ் பயணம் திருமணம் நடப்பது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல திரைப்பட நடிகர்களும் அந்த அனுபவத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மணமக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். வாருங்கள், அழகாக நாமும் இந்த கப்பலை பற்றி இன்னும் பார்த்து ரசிப்போம். வாருங்கள். இதோ டான்ஸ் ஃப்ளோர். மக்கள் ஜாலியாக என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பார் இருக்கிறது. இது போல் பல பார்கள் இருக்கின்றன.
மக்கள் ஜாலியாக பொழுதை கழிக்கிறார்கள். டென்ஷன் ஃப்ரீயாக 5 நாள் டூர் வந்தால் 5 நாளும் டென்ஷன் ஃப்ரீயாக. மற்ற டூர்களில் நீங்கள் போவதாக இருந்தால், இப்போ சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து போவதாக இருந்தால் ஒரு ஏர்போர்ட்டிலிருந்து இன்னொரு ஏர்போர்ட்டில் போய் வெயிட் செய்ய வேண்டும், லக்கேஜ் போட வேண்டும். இப்படியெல்லாம் பல இது இருக்கிறது. ஏர்போர்ட்டுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னதாக கிளம்ப வேண்டும், எமிகிரேஷன் நிற்க வேண்டும். இங்கே அப்படியல்ல. இந்த கப்பலில் இதோ பாருங்கள், பல நண்பர்கள் நம்மோடு இந்த கிளப்பிலே வந்தார்கள். இதில் விவரங்களும் இருக்கின்றன. மேலும் விவரம் தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாங்க சம்பாதிக்கலாம் என்பதை பற்றி நாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். தவணை முறையிலும் செல்லலாம். பெரிய ரெஸ்டாரண்ட்டுகள், வேண்டிய அளவு உணவுங்க சாப்பிடலாம். என்னென்ன உணவோ அதை சாப்பிடலாம். அதுவும் நம்ம கிளப்பில் சேருவதின் மூலம் தவணை கட்டி போகலாம். ஃப்ரீயாகவும் போக வாய்ப்பு இருக்கிறது, வருமானத்தோடும் போக வாய்ப்பு இருக்கிறது. வருட வருடம் நாம் நம் குடும்பத்தோடு பயணம் செய்ய முடியும். இதோ இரவு நேரத்திலும் மக்கள் என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்விம்மிங் பூலில் படத்தை பார்த்து கொண்டோ ஜாலியாக குளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கப்பல்கள் ஒரு நாட்டிலிருந்து அடுத்த நாட்டுக்கு இரவோடு இரவாக சென்றுவிடும். மற்ற டூர்களில் போகணுமென்றால் நாம் ஏர்போர்ட்டு போக வேண்டும், லக்கேஜ் போட வேண்டும், லைனில் நிற்க வேண்டும், அதற்கென்று விசா எடுக்க வேண்டும். இதற்கு விசா எல்லாம் எடுக்க தேவையில்லை. நேர கப்பலில் போய் படுத்து தூங்கினால் அடுத்த நாள் கப்பல் அடுத்த நாட்டுக்கு சென்றுவிடும். அதை சுற்றி பார்க்கலாம். இதோ இன்னும் ஒரு ரெஸ்டாரண்ட், ஐரோப்பிய உணவு வகைகள் ரெஸ்டாரண்ட். நீங்கள் அதையும் ருசித்து சாப்பிடலாம். இப்படியாக உள்ள இந்த அருமையான கப்பலில் தான் நடிகர் நெப்போலியனின் மகனின் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. மக்கள் என்ஜாய் செய்து குளித்து கொண்டிருக்கிறார்கள் இரவு நேரத்தில். 8-10 அடுக்கு மாடியை கொண்டது இந்த கப்பல். பிரம்மாண்டமான கப்பல். எந்த நேரத்திலும் நீங்கள் உணவு உண்ணுவதற்கு வாய்ப்பு. இரவு ஓரிரு மணி நேரங்கள் தவிர மற்ற 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் வேண்டிய உணவுகளை உண்டு கொள்ளலாம். இதுபோல் டான்ஸ் மையங்கள் இருக்கின்றன. அங்கே டான்ஸ் நடக்கும், தியேட்டர் இருக்கிறது, படம் போடுவார்கள், படத்தை பார்க்கலாம். பாட்டு கச்சேரி நடக்கும், அதை பார்த்து ரசிக்கலாம். இதுபோல பெட்டுகளில் படுத்துக்கொண்டு நாம் சன் பாத் எடுக்கலாம். அருமையானதொரு கப்பல். இதில் போல கிளப்பில் சேர்ந்து சம்பாதிக்க எங்களை இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.